கபர்களை ஜியாரத் செய்வதை பொறுத்தவரையில் அதை நாங்கள் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அல்லது பித்அத்தான முறை என்று சொல்லலாம். இது மார்க்கத்தில் புதிதாக கொண்டு வரப்பட்ட, மார்க்கம் அனுமதிக்காத விஷயங்கள், இது பித்அத். இது எப்படி என்று கேட்டால், உதாரணமாக கபருக்கு போகிறது, இந்த கபர் அடியில் போய் அந்த கபரில் அடக்கப்பட்டு அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவரை வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது. அல்லாஹ் அந்த இடத்துல நாம் துவா செய்கிற உதாரணமாக, யா அல்லாஹ், இவர் ஒரு நல்ல மனிதர், இவருடைய பொருட்டால் அல்லது இவருடைய சிஃபாரிசால் எனக்கு இந்த நோயை குணப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பது. மையத்திடத்தில் கேட்கிற இல்லை, அல்லாஹ்விடத்துல தான் கேட்கிறோம். ஆனால் கேட்கிற இடம் கபரடி, கேட்கக்கூடிய முறை அல்லாஹ்கிட்ட நாம் நேரடியாக கேட்காம இவரை வச்சு நாம் கேட்கிறோம். இது பித்அத்தான முறை, இது மார்க்கத்தில் கூடாது.